வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒன்பது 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 தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, ஆசீர்வாதங்கள் என்ன வர இருக்கிறது அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உள் மனதை கேட்டு உங்களுக்கான செய்தியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் இருபது இருபத்தி ஐந்து கூட்டினாலும் கூட ஒன்பது தான். ஸோ இந்த மூன்று தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க, என்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வர இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் பொதுவான வாசிப்பு குரூப் ஒன், இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் ஒன்பது ஒன்பது தேவதைகள் குரூப் ஒன்றுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க, என்ன ஆசீர்வாதங்கள் இவர்களுக்கு வர இருக்கிறது, அல்லது என்ன காத்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு பொறுமை வேணும், அவசரப்படாத அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது செய்திகள் சொல்றாங்களா குரூப் ஒன்றுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். குரூப் ஒன் முதல் செய்தியே தி ஹேங்ட் மேன், இரண்டாவது செய்தி பேஜ் ஆஃப் கப்ஸ். நான் ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா, ஷஃபிள் பண்ணும் பொழுது அவங்களே தான் சொல்றாங்க, எ எதுலையாவது நம்ம பொறுமையா இருக்கணுமா, அவசரப்படக்கூடாதா அப்படிங்கிறது. முதல் செய்தி அவங்க அதை தான் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. பொறுமை, பிடிவாதம் பிடிக்காத, நிறுத்தி யோசி, அவசரப்பட்டு சரி சொல்லிடாத, எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாத, பெர்ஸ்பெக்டிவ கண்ணோட்டத்தை மாத்தி யோசிச்சு பாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா உங்களுக்கு பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இரண்டையும் வைத்து பார்க்கும் பொழுது புதிய கதவு ஒன்று திறக்க இருக்கு. குறிப்பிட்டவர்கள் நீங்கள் விருப்பப்பட்டது ஏதோ ஒன்று, அந்த கதவு திறக்க இருக்கு. குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ஒரு நேரம், நல்ல நேரம் பொருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல செய்தி உங்களை வந்து அடைகிறது. ஸோ இதுல நீங்க ஏதாவது பதில் சொல்லணும், உன் முடிவு என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா யோசிச்சு நிதானமாக நேரம் எடுத்துக்கொண்டு சொல்றது நல்லது அப்படிங்கிறத சொல்றாங்க. அவசரம் வேண்டாம், தீர விசாரித்து உன்னுடைய முடிவுகளை சொல்லு அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. குரூப் ஒன் தேவதைகள் வேறு என்ன செய்தி சொல்றாங்க? ஆ இரண்டு செய்திகள் வராங்க. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், வாவ். சரி, அடுத்தபடி உங்களுக்கு டெம்பரன்ஸ். அதே தாங்க, எதுலேயுமே பொறுமை தான். உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் பொறுமை, முடிக்கும் பொழுதும் பொறுமை, எதுலேயுமே நிதானம் வேணும். அவசரப்பட்டு ஆமா முடியும் சரின்னு சொல்லிட்டு சேத்துல ஒரு காலு ஆத்துல ஒரு காலு வச்சிடாத. எதுலேயுமே பொறுமை. ஏன்னா உன்கிட்ட சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கு, ஆனா அதை நான் வந்து பார்த்துக்கலாம், என்னால முடியாததான் அப்படின்னு அலட்சியத்துல மட்டும் முடிவுகளை எடுத்துறாத. பொறுமை, நிதானம். அதோடு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், நேரம் நல்லா இருக்கு. இந்த பத்தாவது மாசத்துல குறிப்பிட்ட ராசிக்காரவங்களுக்கு நேரம் உண்மையில நல்லா இருக்கு. அதை நான் பத்தாவது மாசத்துல சொல்றேன் எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுல. ஸோ நேரம் நல்லா இருக்கு. அதுவும் உங்களுக்கு இங்க வந்திருக்கிறது பத்து வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். இப்பொழுது இருக்கு எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்கு, தடங்களாக இருக்கலாம் குறிப்பிட்டவர்களுக்கு குரூப் ஒன். அதோடு அடுத்த கட்ட வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதிர்ஷ்டங்கள் கதவை தட்டும், வாய்ப்புகள் கதவை தட்டும், நல்ல செய்திகளும் கதவை தட்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த செய்தி. ஏதோ ஒரு பயணம் இந்த ஒன்பதாவது மாதத்தில் கடைசி அல்லது பத்தாவது மாசத்தில் கடைசிக்குள்ள ஒரு பயணம் ஒண்ணு ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமையும் அப்படிங்கிறத தேவதைகள் சொல்றாங்க. கடைசியாக ஒரு அறிவுரையை எடுத்திருக்கிறோம். என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். த மூன், அதே தான். த மூன்னாலே அதை தான் முன்னாடி சொன்னதை தான், அவசரம் வேண்டாம் யோசி அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ உங்ககிட்ட ஏதாவது முடிவை கேட்குறாங்க, நீ என்ன சொல்ற, சரி சொல்றியா, அல்லது முடிவு எடுக்கக்கூடிய கட்டாயத்தில் நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்க, அல்லது சூழ்நிலைகள் அப்படி அமைஞ்சதுன்னா பொறுமையாக யோசிச்சு முடிவுகளை எடுங்க. இந்த மூன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இந்த தேர்ட் ஆயக்கே பார்க்குறோம். ஸோ உள் உணர்வை எப்பொழுதும் ஒரு சிறப்பான வழிகாட்டியாக நீங்க வச்சுக்கிறது நல்லது அப்படிங்கிறத தேவதைகள் உங்களுக்கு இங்க சொல்றாங்க. குரூப் ஒன் வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம். இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு நீங்க இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குறப்ப தேதி ஒன்பது, மாதம் ஒன்பது, வருஷம் இருபது இருபத்தைந்து கூட்டினாலும் கூட ஒன்பது தான். இந்த மூன்று ஒன்பது தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்தி, என்ன ஆசீர்வாதங்கள் சொல்ல இருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன வர இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரூப் டூ ஞாபகத்தில் இருக்கட்டும், பொதுவான வாசிப்பு. இங்க ஒரு செய்தி சொல்றாங்க குரூப் டூ. பொருந்தினதுன்னா நீங்க எடுத்துக்கங்க குரூப் டூ, பொருந்தலைன்னா நீங்க தவிர்த்துருங்க. நீங்க ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுல பிறந்தவர்களோட நீங்க ஏதோ ஒரு உறவுல இருப்பு இருக்கணும், அல்லது உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க இந்த தேதியில பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது ஒன்பதாவது மாசத்தில் பிறந்தவர்களாக கூட இருக்கலாம். அல்லது இன்னும் ஒரு செய்தியும் சொல்றாங்க, இவ நீங்க குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்க குறிப்பிட்டவர்கள் இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஒன்பதாவது மாதத்தில் பிறந்தவர்களோட ஏதேனும் ஒரு மனக்கசப்புல கூட நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் இல்ல, குரூப் டூ குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே. சரி, ஒன்பது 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 தேவதைகள் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் இவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க, என்ன ஆசீர்வாதங்கள் வர இருக்கிறது குரூப் டூக்கு? ஒன்பது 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 தேவதைகள் இவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க பார்க்கலாம். குரூப் டூ முதல் செய்தி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி த டவர் அப்படிங்கிற செய்தியை கொடுத்துருக்குறாங்க. நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, இங்க யாரோ ஒருத்தவங்களோட உங்களுக்கு மனக்கசப்பு இருக்கு, அது ஒன்பதாம் தேதி பதினெட்டு இருபத்தி ஏழு அது ஒன்பதாவது மாதத்துல கூட பிறந்திருக்கலாம். அல்லது நீங்க இந்த குரூப் டூ அமுக்கும் பொழுது எனக்கு அவங்களோட சரி ஆயிருமா, அந்த மனக்கசப்பு வந்து தீர்ந்துருமான்னு கூட நீங்க கேட்டுட்டு இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கலாம். இந்த தேதியில தான் பிறந்தவங்களோட தான் உங்களுக்கு மனக்கசப்பு இருக்கணும்னு நான் சொல்லலை, அப்படின்னு கூட இருக்காது. குறிப்பிட்டவர்கள் ஆமாங்க இந்த தேதியில அவங்க பிறக்கல, ஆனா அவர்களோட எனக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்களோட எனக்கு மனக்கசப்பு இருக்குது, சரியாயிருமா? சரியாயிரும் அப்படிங்கிறத தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அதே தான் ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன். த டவர் அப்படிங்கிறது ஏதோ ஒரு போராட்ட நிலை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது, பேசாம இருக்கிறது, வேறு வேறு வீட்டில் இருக்கிறது, வேறு வேறு ஊர்ல கூட நீங்க இருக்கிறீங்க போல இருக்கு. த டவர் அதே தான் சொல்றாங்க. ஏதோ ஒரு சண்டை சச்சரவுனால நாங்க ரெண்டு பேரும் ஒரு மனக்கசப்புல பிரிஞ்சு இருக்கோம், இது சரியாயிருமானா சரியாயிரும். ரெண்டு பேரும் மனமிட்டு பேசி மன்னிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது சரியாயிரும், இது மறுபடியும் ஒரு புதுப்பித்தலுக்கு வரும் அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன ஒன்பது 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 தேவதைகள் குரூப் டூக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ இங்க ஜட்ஜ்மெண்ட் இந்த டவரும் வந்திருக்கிறாங்க. வேறு என்ன செய்திகள் சொல்றாங்க? ஆஹா, குரூப் டூ கண்டிப்பாக ஒன்றாக சேருவீங்க. ஃபோர் ஆஃப் வான்ஸ் அதேதான். அப்ப நம்ம ஆரம்பிக்கும் பொழுது தேவதைகள் நமக்கு சொன்னாங்க இல்லையா, இந்த தேதியில பிறந்தவர்கள், இந்த மாதத்தில் பிறந்தவர்கள், அப்படி இந்த தேதி மாதங்கள்ல பிறக்கல அவர்கள், ஆனா ஏற்கனவே மனக்கசப்பு இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் சேருவோமா மன்னிச்சிட்டு சேருவோமான்னு கேள்வியோட இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சேருவீர்கள். ஏன்னா அவங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல மனக்கசப்புகள் இருந்திருக்கு, பிரிஞ்சிட்டீங்க, ஏதோ ஒரு சண்டே ஒரு சச்சரவு, திடீர்னு எனக்கு நீ வேண்டான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. But judgement is a renewal, மறுபடியும் இங்க புதுப்பித்தல் இருக்கு. பட் இந்த புதுப்பித்தல் எப்படி இருக்குன்னா, உண்மைகளை பேசி மனமிட்டு பேசி ஒருத்தரை ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு மன்னிச்சு மரம் அப்படி சொல்றது, மன்னிப்போம் மறப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ் இருவரும் ஒன்றா கூடுறது, குறிப்பிட்டவர்களுக்கு திருமண செய்திகள் அமைகிறது, இது வரைக்கும் திருமணம் அமையல நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைகிறது. இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு இந்த ஜட்ஜ்மெண்ட்டும் ஃபோர் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுது நீங்க வேறு ஒரு ஊர்ல போய் வாழ போறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. நீங்க கடல் தாண்டி போகலாம் அல்லது இருக்கிற ஊரை விட்டு வேறு ஊருக்கு போறது கூட இங்க சொல்லப்படுகிறது. ஸோ மொத்தத்துல என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் ஒன்றா கூறுறீங்க, அனைவரும் ஒன்னா சேர்றீங்க, கல்யாணம் நடக்க இருக்கு. கல்யாணத்துல தடங்கள் இருந்தாலும் கூட அந்த தடங்கள் வந்து இப்பொழுது நல்ல செய்தி உங்களுக்கு வரும். ஒரு சில பேர் ஒரு கல்யாண கச்சேரிக்கு நீங்க போகும் பொழுது அங்க அவர்களை பார்க்கறது, அல்லது அங்க யாரையாவது புதிதாக ஒருத்தரை சந்திக்கிறது, அதன் மூலியமாக நட்பு ரீதியாக அமைகிறது, அதான் அந்த புதுப்பித்தல். ஸோ என்ன தடங்கள் இருந்தாலும் அந்த புதுப்பித்தல் சில விஷயங்கள் இங்க அமையுது. புதிய நபரை சந்திக்கிறது, நீங்கள் இருவரும் ஒன்னா சேரது, திருமணம் இங்க வந்து நடக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க தேவதைகள். கடைசியாக குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு தேவதைகள் ஒன்பது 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 தேவதைகள். வாவ், பாருங்க, ஒன்பது ஒன்பது தேவதைகள் அவங்களே கொடுக்குறாங்க. தி எம்ப்ரஸ், புதிய கதவு திறக்க இருக்கு. அதே தாங்க நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டோம் இல்லையா, என்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் இப்போது புதுப்பித்தல், புதிய கதவு திறக்க இருக்கு, திருமணம் நடக்க இருக்கு, குழந்தைகள் பிறப்பு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க சொல்றாங்க குரூப் டூ. ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கு இங்க செய்தி. ஸோ அதுதான் நான் கொஞ்சம் நிறுத்தி நிதானமா சொல்லணும். ஸோ அதே தாங்க, திருமணம் தடைகள் இருந்ததுன்னா திருமணம் நடக்கும், நல்ல செய்திகள் வரும், நல்ல வரன்கள் வரும். குறிப்பிட்டவர்கள் வேறு ஊருக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடல் தாண்டி போய் திருமணம் பண்றது, திருமணத்திற்கு பிறகு கடல் தாண்டி போய் இருக்கிறது, அங்க உங்களுக்கு குழந்தை பிறப்பு, புதிய வீடு அமையிறது. ஆஹ் அதோடு வந்து தடைகள் இருந்தது அப்படின்னாலும் உறவாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், புதுப்பித்தல் ஏற்படுகிறது, புதிய கதவு திறக்கிறது, ஒரு புதிய ஐடியா உங்களுக்கு தோணும். இதை நான் ஏன் இப்படி செய்யக்கூடாது, இதை நான் ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற யோசனைகள் உங்களுக்கு பிறக்கும். புதிய குழந்தை எப்படி வீட்டுக்கு வருதோ அந்த மாதிரி ஒரு புதிய கதவு திறக்க இருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், வரப்பிரசாதம் ஒன்பது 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 தேவதைகள் குரூப் டூக்கு கொடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் டூ. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.